அன்பு உள்ளங்களே வணக்கம். இது மார்கழி மாதம். எல்லாருக்குமே திருப்பாவை திருவெம்பாவை பாடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அலுவலகத்துக்கு போகிற நேரத்துக்கும் இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கும் வேலை சரியாக இருக்கும். அதனால அவசரமாக பாடணும்னு நினச்சாக்க இந்த திருப்பள்ளி எழுச்சியில் ரெண்டாவது பாடலாக கொழுங்கடி முல்லையின் அப்படின்னு வருது இல்லையா, கொழுங்கொடின்னு ஆரம்பிக்குது இல்லையா திருப்பள்ளி எழுச்சியில் ரெண்டாவது பாடல். அதுவும் மூணாவது பாடலாக அதே திருப்பள்ளி எழுச்சியில் சுரடோ சுடரொளி பறந்தன அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த பாடலை பாடணும். அதுக்கப்புறம் சிற்றம் சிறுகாலே அப்படிங்கிற திருவெம்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாடல், வங்க கடல் கடைந்தத முப்பதாவது பாடல், அது மட்டும் பாடிட்டு போகலாம். அப்படி இல்லை அதுக்கும் கொஞ்சம் நேரம் கிடைக்குது, அதிகமே அதிக நேரமே கிடைக்குதுன்னு சொன்னால் மூணாவது பாடல் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் வாழி முதல்ல பாடலாம், ரெண்டாவது சிற்றம் சிறுகாலையை பாடலாம், மூணாவது வங்க கடல் கடைந்தங்கிற பாடலை பாடலாம். ஆக ரொம்ப கொஞ்சம் நேரம் கிடைச்சா இந்த அஞ்சு பாடலையும் பாடலாம். முதல்ல திருப்பள்ளி எழுச்சி, ரெண்டாவது பாடல், மூணாவது பாடல், அதுக்கப்புறம் திருவெம்பாவை, சிற்றம் சிறுகாலை இருபத்தொம்போது ஓங்கி உலகளந்த மூணாவது பாடல், அதுக்கப்புறம் சிற்றம் சிறுகாலை இருபத்தொம்போது முப்பது ஆகிய அஞ்சு பாடல்களையும் பாட நேரம் இருந்தால் பாடலாம். அதுக்கு நேரமே கிடைக்கலன்னு சொன்னால் திருவெம்பாவையில் சிற்றம் சிறுகாலை ஓங்கி உலகளந்த அப்படிங்கிற இந்த ரெண்டு பாடலை கூட பாடலாம். அதுக்கும் கொஞ்சம் நேரம் கிடைச்சா ஓங்கி உலகளந்த, சிற்றம் சிறுகாலை, வங்க க வங்கக்கடல் கடைந்த இந்த மூணு பாடலை பாடலாம். இல்லை நல்ல கூட கொஞ்சம் நேரம் கிடந்துச்சுன்னா சுடரொளி பறந்தன கொழுங்கொடி முல்லையின் இந்த ரெண்டாவது பாடல் கொழுங்கொடி முல்லை, சுடர் சுடரொளி பறந்தன மூணாவது பாடல் திருப்பள்ளி எழுச்சி, ஓங்கி வளர்ந்த மூணாவது பாடல் திருவெம்பாவை, சிற்றம் சிறுகாலை இருபத்தொம்போது முப்பது ஆகிய வங்கக்கடல் கடைந்த ஆக அந்த ஐந்து பாடல்களை பாடினாலே முழுவதும் பாடிய பலன் கிடைக்கும். இது ஒரு அர்ச்சகர் சொல்ல கேட்டது. நன்றி, வணக்கம். அதுபோல் பாடலாம் திருப்பாவை திருவெம்பாவை, அல்லது முழுவதும் பாடுறதா இருந்தாலும் பாடலாம். எது வசதியோ அதுக்காக பாடாமல் விட வேண்டாம். இந்த சிற்றம் சிறுகாலை வங்க கடல் கடைந்த ரெண்டு பாடல்களையாவது பாடி வணங்கிட்டு போங்க. அந்த ஆண்டாளின் அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.